தமிழ்நாட்டின் மையப்பகுதியில் அமைந்துள்ளது பெரம்பலூர் மக்களவை தொகுதி. சேர, சோழ, பாண்டிய, பல்லவ மன்னர்கள் கோலோச்சிய வரலாற்றையும் தாங்கி நிற்கிறது இத்தொகுதி. முதலாம் பராந்தக சோழனால் கட்டப்பட்ட ஆயிரத்து நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த வாலிகண்டபுரம் வாலீஸ்வரர் கோயில், பதினாறாம் நூற்றாண்டில் ஆற்காடு நவாபால் கட்டப்பட்ட ரஞ்சன்குடி கோட்டை ஆகியவை பெரம்பலூரின் வரலாற்று அடையாளங்களாக திகழ்கின்றன. இயற்கை எழில் கொஞ்சும் பச்சை மலையில் உள்ள கோரையாறு நீர்வீழ்ச்சி, லாடபுரம் மயில் ஊற்று அருவி மற்றும் புளியஞ்சோலை போன்றவை சுற்றுலா பயணிகளை கவர்ந்திழுக்கும் அம்சங்கள். பச்சை பசேலென விவசாயம் தழைத்தோங்கும் பூமியாக திகழும் இப்பகுதியில் மண்ணச்சநல்லூர் அரிசி, முசிறி கோரைப்பாய், காவிரி படுகையில் விளையும் தனிச்சுவை மிக்க வாழைப்பழம் மற்றும் வெற்றிலை போன்றவை சிறப்பு சேர்க்கும் அம்சங்களாக உள்ளன. தழுதாழை மர சிற்பங்கள், நாகலாபுரம் சிற்பங்கள் மற்றும் புவிசார் குறியீடு அங்கீகாரத்திற்காக காத்திருக்கும் செட்டிக்குளம் சின்ன வெங்காயம் ஆகியவை பெரம்பலூரின் பெருமையை பறைசாற்றுகின்றன. நெல், கரும்பு, வாழை, மக்காச்சோளம், பருத்தி, வெங்காயம், வெற்றிலை, மஞ்சள், மரவள்ளி மற்றும் சிறுதானியங்கள் மட்டுமின்றி சூரியகாந்தி உள்ளிட்டவையும் கணிசமாக சாகுபடி செய்யப்பட்டு வருகிறது. மேலும் ப்ளூ மெட்டல் எனப்படும் கருங்கல் ஜல்லிக்கான கனிம வளம் நிறைந்த பகுதியாகவும் உள்ளது. புகழ்பெற்ற சமயபுரம் மாரியம்மன் கோயில், சிற்பக்கலைக்கு பெயர் பெற்ற வெங்கனூர் விருதாச்சலேஸ்வரர் கோயில் மற்றும் தமிழ்நாட்டில் பிரம்மனுக்கு என தனி கருவறை கோயில் என்ற திருப்பட்டூர் பிரம்மா கோயில் இத்தொகுதியின் ஆன்மீக அடையாளங்களாக திகழ்கின்றன. வேளாண் சார்ந்த கால்நடை வளர்ப்பும் இங்கு பிரதானம் என்பதால் பால் உற்பத்தியிலும் முன்னிலை வகிக்கிறது பெரம்பலூர். இந்நிலையில் செட்டிக்குளம் சின்ன வெங்காயத்திற்கு புவிசார் குறியீடு அங்கீகாரத்தை ஒன்றிய அரசு விரைந்து வழங்க வேண்டும் என்பது விவசாயிகளின் பிரதான கோரிக்கையாக உள்ளது.
செட்டிக்குளத்தினுடைய சின்ன வெங்காயம் சிறப்பானதுன்னு சொல்லி தலைப்பு கொடுத்து தான் நாங்கள் புவிசார் கேட்டிருக்கிறோம். சின்ன வெங்காயத்துக்கு புவிசார் கொடுத்து குறியீடு வழங்கிட்டாவே இந்த மாவட்டத்தில் விளையக்கூடிய வெங்காயம் அனைத்து விவசாயிகளுக்கும் அது பொருத்தமானதாயிருது. அதே போல் இதில் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தை இங்கே அமைச்சு கொடுக்கணும்.
அரியலூரில் இருந்து பெரம்பலூர், துறையூர், தாத்தையங்கார்பேட்டை வழியே நாமக்கல் வரை நூற்று இருபது கிலோமீட்டர் தொலைவுக்கு ரயில்வே இருப்பு பாதைக்கான திட்டம் முதற்கட்ட ஆய்விலேயே உள்ளது. தமிழ்நாட்டில் ரயில்வே வழித்தடமே இல்லாத பகுதி என்பதால் பெரம்பலூருக்கு ரயில் சேவை கண்டிப்பாக தேவை என்ற கோரிக்கை எழுபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கும் மேலாக நிறைவேற்றப்படாத கோரிக்கையாக உள்ளது. துறையூர், முசிறி மற்றும் லால்குடி பகுதிகளில் மகளிர் மேல்நிலைப் பள்ளிகள், தொழில்நுட்ப கல்லூரிகள் மற்றும் வேளாண் ஆராய்ச்சி மையம் போன்றவை அமைத்து தர வேண்டும் என்கின்றனர் தொகுதி மக்கள். தமிழகத்தின் மூன்றாவது பெரிய ஏரியான பஞ்சப்பட்டி ஏரிக்கு மாயனூர் பகுதியிலிருந்து காவிரி உபரி நீரை கொண்டு வர வேண்டும் என்பது விவசாயிகளின் நீண்டகால கோரிக்கையாக உள்ளது.
மாயனூர் கதுவணையிலிருந்து உபரியாக கடலில் கலக்கின்ற நீரை குழாய் மூலம் பஞ்சப்பட்டி ஏரிக்கு தண்ணீர் கொண்டு கொண்டு வந்து நிரப்புகின்றோம் என்கின்ற உறுதி அளித்திருக்கின்றார்களே ஒழிய இன்று வரை அதற்கான முயற்சிகள் எடுக்கப்படவில்லை என்பதை மிக வருத்தத்தோடு இங்கே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டு இருக்கின்றோம்.
லால்குடி, முசிறி, காவிரி படுகையில் விளையும் வெற்றிலை, வாழை மற்றும் முசிறி கோரைப்பாய் போன்றவற்றை சரக்கு ரயில் மூலம் வட மாநிலங்களுக்கு கொண்டு சென்று விற்பனை செய்யவும் மற்றும் ஏற்றுமதி செய்யவும் ஒன்றிய அரசு உதவ வேண்டும் என்பது தொகுதி மக்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது.
அந்த இங்கே உற்பத்தி ஆகிற வாழையை வெளி மாநிலங்களுக்கு, இந்தியாவிலே வெளிநாட்டுக்கு கொண்டு போகிறது அப்புறம் வெளி மாநிலங்களுக்கு கொண்டு செல்றதுக்கு உண்டான வழியை வரக்கூடிய எம்பிக்கள்லாம் அதில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும்.
சிறுகனூரில் இருந்து திருமாந்துறை வரையிலான தேசிய நெடுஞ்சாலை இந்திய அளவில் அதிக உயிரிழப்புகளை ஏற்படுத்தும் சாலை விபத்துகள் நிகழும் பகுதியாக கண்டறியப்பட்டுள்ளது. எனவே இங்கு மேம்பாலங்கள், இணைப்புச் சாலைகள் அமைக்கப்பட வேண்டும் என்பது பொதுமக்களின் எதிர்பார்ப்பு. வாலிகண்டபுரம் மற்றும் ரஞ்சன்குடி கோட்டை பகுதியில் ஏராளமான சங்ககால பொருட்கள் கண்டறியப்பட்டுள்ள நிலையில் இப்பகுதிகளில் அகழாய்வு மேற்கொள்ள ஒன்றிய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது வரலாற்று ஆய்வாளர்களின் நீண்ட நாள் கோரிக்கையாக உள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழில் கலைஞர் முதல் முறையாக வென்ற குளித்தலை, பெரம்பலூர், துறையூர், முசிறி, லால்குடி மற்றும் மண்ணச்சநல்லூர் ஆகிய ஆறு சட்டமன்ற தொகுதிகள் பெரம்பலூர் மக்களவைத் தொகுதியில் இடம்பெற்றுள்ளன. மொத்தம் பதினான்கு லட்சத்து இருபத்தி ஐயாயிரத்து முப்பத்தி இரண்டு பேர் வாக்காளர்களாக உள்ளனர். கடந்த தேர்தல்களில் திமுக எட்டு முறையும், அதிமுக ஆறு முறையும், காங்கிரஸ் கட்சி இரண்டு முறையும் வெற்றி பெற்றுள்ளன. உழவர் உழைப்பாளர் கட்சி ஒரு முறை வெற்றி பெற்றுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் திமுக கூட்டணியில் போட்டியிட்ட இந்திய ஜனநாயக கட்சியின் நிறுவனர் பாரிவேந்தர் ஆறு லட்சத்து எண்பத்து மூவாயிரத்து அறுநூற்று தொன்னூற்றி ஏழு வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். இந்த தேர்தலில் திமுக சார்பில் அருண் நேருவும், அதிமுக வேட்பாளராக சந்திரமோகனும், பாஜக கூட்டணி சார்பில் ஐஜேகே தலைவர் பாரிவேந்தரும் களமிறங்குகின்றனர். இவர்களில் யார் பெரம்பலூர் எம்பியாக போகிறார் என்பது ஜூன் நான்காம் தேதி தெரியவரும்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.